இதுதான் அப்ரூவ்டு சம்பந்தமான கேள்வி பதில். வேறு ஏதாவது அங்கீகாரம் சம்பந்தப்பட்டு இருக்கிறதா?
வீடு கட்டியாச்சு சார். அப்புறம் எப்படி சார்?
பஞ்சாயத்து அப்ரூவ்டு வாங்கி வீடு கட்டிட்டீங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. கரண்ட் வாங்கிட்டீங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. அடிமனைக்கு நீங்கள் 500 ரூபா பணம் கட்டியாவது வச்சுக்கணும். அடிமனைக்கு 500, ஏன்னா நான் மறுபடியும் அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ண மாட்டான்.
இல்லை, எது எப்படி பாதிப்பு இருக்கும் சார்?
பாதிப்பு இப்போ எப்படி இருக்குன்னா, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அடிமனை அப்ரூவல் உங்களுக்கு இல்லைங்க அப்படின்னா ஆன்லைனில் இப்போ தான் ஓப்பன் பண்ணுறாங்க. அன்றைக்கி ஓப்பன் பண்ணலன்னா நாங்கள் உள்ளே என்ட்ரி ஆக முடியாது. அடுத்து எப்போ வேணாலும் ஃபைன் கட்டி அப்ரூவ் வாங்கிக்கலாம்.
சரி.
அந்த அப்ளிகேஷனை போட்டுருங்க. அது 500 ரூபா அந்த ஆன்லைனில் கட்டி அப்ளிகேஷனை போட்டுருங்க. வீடு கட்டிட்டாலும் சரி, பேமேன்னு இருக்காதிங்க. இப்போ சிலர்லாம் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் இருக்கும், அது நகராட்சியோடு சேர்ந்துடும். அப்புறம் நாளைக்கு வந்து அதிகமாக பணம் கட்ட வேண்டியது செலவுகளுக்கு.
ஆமாம்.
இந்த எல்லையில் இருக்கிற கிராமங்களெல்லாம் மாட்டிக்கும். இந்த ரெட்டியார்பட்டி இதெல்லாம் நாளைக்கு மாநகராட்சி லிமிட் ஆகி அடுத்து இப்போ உங்களுக்கு பருத்திப்பாடெலாம் மாநகராட்சி ஆச்சுன்னா மாட்டிக்கும். அப்போ இல்லை செலவு கூடும். அதனால் கட்டி வச்சிருங்க அப்படின்னு நான் சொல்ல வரேன். வேறு கேள்வி?
அது விற்கும் போதோ தானே செட்டில்மெண்ட் பண்ணும்போதோ பிரச்சனை வருமா சார்?
சார், இந்த 500 ரூபா கட்டுறதுக்கு
அப்போ
பத்திரம் போடும்போது உங்களுக்கு எந்த சிக்கலும் வரல.
பாண்டியன் சார்,
இல்லை, ஃபர்தரா.
சார் ஒரு நிமிஷம்.
நீங்கள் கட்டிடம் அடுத்து கட்ட போகிறீங்க, லோன் போக போகிறீங்க, இப்போ தான் அதை தடை பண்ணுறாங்க. இப்போதைக்கு ஃபில்டர் பண்ணிக்கிட்டே வராங்க. உங்களுக்கு ஸ்பெஷல் கேஸ் அப்புறம் உங்களுக்கு அறிவிப்பாங்க. கட்டிட்டு பண்ணாதவங்களுக்கு நீங்கள் பண்ணிக்கங்க. ஏன்னா கட்டிட அனுமதி புஞ்சை நிலத்தில் வாங்கினவங்களுக்கு கட்டிட விதி 2019 சட்டத்தின்படி அனைத்து பேரும் இனி அப்ரூவல் வாங்கி ஆகணும்.
ம்.
ஆன்லைனில் அப்லோடு பண்ணி, அது பெரிய இன்ஜினியரிங் டிராயிங் போட தேவையில்ல, ஒரு A4ல ஒரு டிராயிங்கை போட்டு ஆன்லைனில் அப்லோடு பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதில் நீங்கள் நாளைக்கு மாட்டிக்குவீங்க, கட்டிட விதிகள் பண்ணும்போது மாட்டிக்குவீங்க.
ஊராட்சியில் ஆக்கிரமிப்பு நடந்திருக்கு. நம்ம இடத்த பக்கத்து வீட்டுக்காரர் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாரு. லேண்ட் அபியூஸ் வரைக்கும் போயாச்சு. ஆனால் எனக்கு வித்த ஆளே பக்கத்து வீட்டுக்கார் பத்திரத்தை எடுக்க விட மாட்டேங்கிறாரு. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு.
இது வந்து ஆக்கிரமிப்பு சிக்கல், அப்ரூவல் இல்லைல்ல. இப்போ நீங்கள்
ம்.
இது
பேசுறது அப்ரூவல் சப்ஜெக்ட் முடிச்சிட தலைப்புக்குள்ளே இருப்போம்.
அப்புறம் ஆமாம், அப்புறம் அதான்
ஆ.
சார், இப்போ அப்ளை பண்ணுறதுக்கே நம்ம
சார் சார் ஒரு
அதான் வழக்கறிஞர் அக்கா கேட்குறாங்க.
இல்லை, அந்த
நிமிஷம். 500 ரூபா கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ண சொன்னீங்களா? அதோடைய ப்ரொசீஜர் சொல்லுங்கள்.
500 ரூபா வந்து அங்கங்கே வந்து பொது சேவை மையம், இ சேவை மையம், கணினி மையங்களில் அப்ரூவ்டு 78 படி நீங்கள் தெளிவாக சொல்லணும். ஜிஓ 70. ஏன்னா அந்த ஃபார்மில் பில்டிங் அப்ரூவல் இருக்குது, மாநகராட்சி அப்ரூவல் இருக்குது, திருநெல்வேலி ஒரு ஒரு பகுதியில் இருக்குது, ரைட்டுங்களா?
ஆமாம், அது வேறு
78ல் எனக்கு பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் தான் அந்த அவருக்கு தெரியும்.
8. ம்.
78ல் 500 ரூபான்றது அங்கே கட்டணும். 50 ரூபா பேங்க் மூலமாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. அங்கே உங்களுக்காக ராத்திரி முழுக்க உட்காந்து அது ஒரே நேரத்தில் நெட்டு ஒர்க் ஆகுது, சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். உட்காந்து பொறுமையாக உங்கள் டாக்குமெண்ட்டை ஸ்கேன் பண்ணி உங்கள் டாக்குமெண்ட்டை அந்த கரெக்டாக எம்பிக்கு குறைச்சி ஒரு வரைபடத்தை நீங்கள் வரைஞ்சதெல்லாம் உங்கள் டிராயிங்கெல்லாம் பார்த்து தப்பு இல்லாமல் செக்கு பந்தியெல்லாம் எழுதி என்ட்ரி பண்ணி ஒருத்தர் பண்ணுறாரு இல்லையா, அவர் கூடுதலாக 500 ரூபா வாங்குறாரு. 1000 ரூபா வரைக்கும் நீங்கள் அது கொடுத்து அதை வாங்கி அந்த செலானை வாங்கி வச்சுட்டிங்கன்னா கேட் பாஸ் ஓவர்.
350 ரூபா வாங்குறாங்க சார்.
என்னது அடுத்து அப்ரூவலுக்கு அடுத்த 10 வருஷம் எப்போ வேணாலும் போய் வாங்கிக்கலாம்.
ஏ சார்.
இது நம்ம நீங்கள் எதுவும் செஞ்சு கொடுக்கலாமா?
நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம், எல்லா பகுதிகளையும் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நம்ம தம்பிங்க ஆவண எழுத்துறா தமிழ்நாடு முழுக்க 60 பேர் என்னோட பாடம் படித்து அங்கங்கே பகுதியில் வேலை பார்க்குறாங்க, பேசுகிறாங்க. அவங்களுக்கு இதை சொல்லி கொடுத்துருக்கு. அவங்களும் பத்திர ஆஃபீஸ்லேருந்து இந்த 500 ரூபா கட்டுற வேலையை ஆவண எழுத்தர்களே இதை செஞ்சிட்ருக்காங்க, பண்ணி கொடுத்துட்ருக்காங்க.
அப்ளை பண்ணுறதுக்கு அந்த இன்ஜினியர் ஸ்கெட்ச் தேவைப்படுமா சார்?
500 ரூபா அப்ளை பண்ண தேவைப்படாது. அதுக்கு வந்து ஏற்கனவே நீங்கள் ஒரு பத்திரம் பதிஞ்சு ஒரு பின்னாடி ஸ்கெட்ச் வச்சுருப்பீங்க பாருங்க, அந்த ஸ்கெட்சை மட்டும் ஏற்றுவாங்க. ஸ்கெட்ச் இல்லாதது குழப்பத்தை ஏற்படுத்தும். ஸ்கெட்சு மறுபடியும் சொல்கிறேன், அந்த நிறைய ப்ரொமோட்டர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா சர்வே நம்பரோட